சிவா திருச்சிற்றம்பலம். கயிலை அறக்கட்டளை, கந்தர்வக்கோட்டை. சைவ சித்தாந்தம் என்ற வகுப்பு ஆன்லைன் மூலமாக எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு 15 வகுப்புகள் மட்டும் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தாங்க. ஆன்லைன் மூலமாக எடுக்கிறாங்க. இது வந்து வாரத்திற்கு ஒரு நாள் எவ்ரி மண்டே ஈவினிங்கில் ஒரு 1.5 மணி நேரம் இந்த கிளாஸ் இருக்கும். இந்த கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதவங்க யூடியூப்பில் கூட அவங்க வந்து இந்த வீடியோவை வெளியிடுறாங்க. அதை கூட நம்ம பார்த்து படித்து கொள்ளலாம். இது முடித்ததுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து சைவ சித்தாந்த சுடர் என்ற சர்டிஃபிகேட் கூட கொடுக்குறாங்க. இது ஏன் நம்ம படிக்கணும் அப்படி, மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இறைவனுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு, அதை பற்றி புரிந்து கொண்டு நம்ம முக்தியை அடைவதற்கான வழிகளை நமக்கு இது காட்டும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணுங்கள், கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். நன்றி சிவா திருச்சிற்றம்பலம். கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.